பிடிச்சிருக்கு. முதல் சுற்றுல 23 வண்டிகள். ஐயா ஒரு கிலோமீட்டருக்கு கொம்பு தலை கம்பா தெரியுது பாரு. கம்பம் மாநகரின் காலை நேர பொழுதில கண்ணுக்கு இனிமையான காட்சி, கண்கொள்ளா காட்சி.
ஏய் அடப்பே அடப்பே
அண்ணே, இந்த ரெண்டாம் வண்டிக்கு கொஞ்சம் பணியில கொண்டு வந்து கொடுங்க விழா கமிட்டி.
23 வண்டிகள்.
அண்ணே, கயிறு பிடிக்கும் ஓட்டாளி கண்டிப்பான முறையில் பணியன் அணிய வேண்டும்.
ஆமா,
பணியன் இல்லை என்றால் பரிசு வழங்கப்படாது.
வேகமா போய் சுத்திக்கங்க.
அண்ணே, ஓட்டாளி கண்டிப்பான முறையில் பணியன் அணிய வேண்டும். பணியன் இல்லை என்றால் பரிசு வழங்கப்படாது.
ரெடியா இருந்துக்கோ. ஏய் இருடா, செல் வச்சுக்கிட்டவே எங்க எங்க வைக்கிறியா?
ரெடியா இருந்துக்கா.
அண்ணே, இந்த விழா கமிட்டி வண்டியெல்லாம் செக் பண்ணியாச்சானே? அண்ணே, விழா கமிட்டி, அண்ணே, இந்த பணியை கொடுத்த விழா கமிட்டி ரெடி ஆயிடுச்சான்னு கேளுங்கண்ணே.
மாமே மாமே ஒரு மாட்டுக்கா வருவாங்க. ஏய் கைட்டு பத்தாதுல என்னதா? ஏய் ஒரு மாட்டுக்குங்க, இங்க மாட்டுக்குங்க.
கொஞ்சம் ஓரமா வா. இந்த சென்டருக்கு வாங்க, இந்த சென்டருக்கு வாங்க, இல்லை இந்த ஓரமா வாங்க.
என்னடா உள்ள பத்தல?
23 வண்டிகள். முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக மதகுபட்டி KK பட்டி, மூன்றாவதாக கம்பம், நான்காவதாக கேசிப்பட்டி, ஐந்தாவதாக அன்னைப்பட்டி, ஆறாவதாக கம்பம், ஏழாவதாக கம்பம், எட்டாம் ஒன்பதாவதாக கூடலூர், பத்தாவதாக கம்பம். கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக கேசிப்பட்டி குடை கருப்பு எண்டிப்பட்டி வீரனை நினைத்து முதலாவதாக. கடுமையான போராட்டம். இங்க 1, 2, 3, 4 இடங்களுக்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். தவபலியா, ஆசையா, சந்திரனா, சரவணனா, தெய்வமா? கடுமையான போராட்டம், போராட்டம். ஓட்டாளிகளுக்கு தெரிஞ்சது நடுவ திட்டு இருக்கு, நடுவ திட்டு இருக்கு, நடுவ திட்டு இருக்கு. ஓட்டாளிகள் கவனத்திற்கு நடுவ திட்டு இருக்கு. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக மதகுப்பட்டி KRV Selvam Mambalam KK Patti Kalyani Sami இணைந்து முதலாவதாக போடுவோம். மைக்கட்டி போட்டோம், போட்டு மைக்கட்டி போட்டோம், போட்டு போட்டு போட்டோம். முதலாவதாக மதகுப்பட்டி KRV Selvam KK Patti Kalyani Sami இணைந்து முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கூடலூர் சகுந்தலா நினைவாக வனராஜா PS Murugan. கடுமையான போராட்டம் முதலாவதாக, கடுமையான போராட்டம் முதலாவதாக கூடலூர். நல்லா முதலே வண்டி விட்டுட்டு இருக்கேன். இதுல ஏறி வரலாமா அப்படிலாம்?
அப்படியே ஒரு இடம் கிடச்சி ஸ்லோ பண்ணிக்க. எங்கனாச்சும் உள்ள இடம் கிடச்சா ஸ்லோ பண்ணிக்க.
அன்பு உள்ளது, கீழே இறங்கி வந்து நீ எவ்வளவு தூரம் நடந்து வர முடியுமோ அவ்வளவு தூரம் நடந்து வந்து ஏறிங்க. எந்த வண்டியில டூ வீலர்ல வரக்கூடாது. அன்பு உள்ளது, டூ வீலர் வண்டியில வந்துடாத, நடந்து வா, ஓடி கூட வா, நடந்து ஓடி கூட வா.
நீ போய்க்க, நீ போய்க்க, நீ போய்க்க.
எவ்வளவு தூரம் வர முடியுமோ அவ்வளவு தூரம் வா.
முத மாடை விடு, முத மாடை விடு.
அதான் முதலாவதாக கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வனராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக மதகுப்பட்டி KRV Selvam Mambalam KK Patti Kalyani Sami துணை. மூன்றாவதாக
மாடு வரட்டுவா?
ஆறு மூன்றாவதாக கம்பம் அங்காள பரமேஸ்வரர் ஒர்க்ஷாப் குமார்.
மாடு மாடு வா.
கடுமையான போராட்டம், கடுமையான சரவணன்.
சரி, பின்னாடி மாடை காமி.
போட்டுமா?
இல்லை, பின்னாடி மாட்டை காமிச்சு.
போட்டு போட்டு போட்டுமா?
பின்னாடி மாட்டை காமிச்சுக்கிறோம்டா அப்படின்னு போட்டேன். போடா போடா.
போட்டு அமுத்தா போவாடா.
இல்லை, அங்கே விட்டு விட்டு.
ஏய் என்னவா?
ம், எடுத்துக்கடா.
யாராச்சும் தான்
முதலாவதாக புதுப்பட்டி, இரண்டாவதாக
போனேன், வண்டி வந்து தங்கிட்டு கேமரா காப்பாத்து.
இரண்டு சுற்றா பிடிச்சிங்க. கடுமையான போராட்டம். தேசிப்பட்டியா, கம்பமா, மதக்கு பட்டி, கே கே பட்டியா, புது பட்டியா, அமராவதி புதூரா, எட்டி பட்டியா? கடுமையான போராட்டம். ஆசையா, சரவணனா, தவமணியா, கணேசனா? அப்பா பச்சைக்குடிய பார்த்துட்டா வேமா போ, வேமா போய் சுத்திக்க. என்ன கடுமையான போராட்டம். முதலாவதாக புதுப்பட்டி, புதுப்பட்டி செல்வா. ஏ அது கூட உதவி பண்ணாத நில்லு. பச்சை கொடியே வரல, மாட்டுக்கு ரெண்டு பேர் ஓடியார நில்லுப்பா. ஆசை அவன் நிப்பாட்டி விடுங்கப்பா. ஏய் நில்லையா? ஆசைக்கு உள்ளோட்டி இல்ல, அன்புக்கு உள்ளோட்டி இல்லையா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இரண்டாவது மூன்றாவது இடங்களுக்கு கணேசனா, சரவணனா, அன்புவா, சந்திரனா? கடுமையான போராட்டம். அப்படியே போய் அப்படியே டிராக்டர் கூட சுத்திக்க, டிராக்டர் சுத்திக்க, இடம் இருந்தா அங்க திருப்பிக்க. ஒரு ஆளு ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் மட்டும் திருப்பி இல்லைன்னா பரிசு போட்டுக்க.
தள்ளு
அது மாடு மாய்ப்பா.
மாடு பாயுமாம்டா.
போயிட்டே வீடியோ எடுக்கிறாங்க.
ஆ கொடையில அப்படியே நிப்பாட்டு.
ஒரு ஆளுக்கு ஒரு ஆளு மட்டும் இருக்கு.
அப்படியே மேலே போய் நிப்பாட்டு, நிப்பாட்டு, மேலே போய் நிப்பாட்டு.
வடக்க வந்து ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் திருப்புறியா? ஏய் கணேஷ் அவங்களை நிப்பாட்டியா? ரெண்டு மூணு பேர்த்த நிப்பாட்டி, எல்லாரும் நிப்பாட்டு. ஒரு ஆளுக்கு இப்ப திருப்புற மாதிரி திருப்புற. ரெண்டு ரெண்டு பேர் ஒரு திருப்பு, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் திருப்பு, பாக்கி ஒரு ஆள் போயிட்டான்.
பாண்டியா போடா. ம் மாடு போகுதுல, அப்போ ஸ்லோவாக அப்படி மாடை கடந்து போகும்போது மச்சான்
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
.
ம் ம் ஆ ம் போடா
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். வார்த்தை வளர்க்காம நிப்பாட்டிட்டு போங்க. வாங்கண்ணே, விடுங்க. அவர் பேச்ச நிப்பாட்டார், நீங்களும் பேச்ச நிப்பாட்டிட்டு போங்க. ஏன்னா நீங்க ஒரு வண்டியா வரீங்க, அதனாலதான் அவர் கோவப்படுறாரு. மற்றபடி பூரா கேமரா தான் வருது. கடுமையான போராட்டத்தை முதலாவதாக கூடலூருக்கு பெருமை சேர்க்கிறார். சகுந்தலா நினைவாக வன ராஜா PS Murugan. PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு கூடலூர் வழக்கறிஞர். இரண்டாவதாக அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம், சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம் எட்டிப்பட்டி நல்லுத்தேவர் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி தெக்குப்பட்டி கணேசன். மூன்றாவதாக புதுப்பட்டி புதுப்பட்டி செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசாய். மூன்று செட்டுகள், மூன்று தனியா, மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், இரண்டாவதாக எட்டிப்பட்டி அமராவதி புதூர், மூன்றாவதாக புதுப்பட்டி. மூன்று வண்டிகள் தனியா, மூன்று வண்டிகள் தனியா. அப்படியே வேலைக்கடையில நீயா ஓட்டி வச்சுக்கிறேன் எங்களை கேட்காம. நடுவ திட்டு ஓட்டாளிகள் கவனத்திற்கு, நடுவ திட்டு, நடுவ திட்டு, நடுவ திட்டு.
போடா.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். கொஞ்சம் இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வா வா போட்டாதியா, அதுதான் சொல்லி போ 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 போ. நினைவாக வாடர் ராஜா, வாடர் ராஜா ஓட்டி வருகின்ற சாரதி அன்பு. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லு தேவர், நல்லு தேவர், நல்லு தேவர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ண அம்பலம், வேலுகிருஷ்ண அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி கணேசன். மூன்றாவதாக புதுப்பட்டி செல்வம், செல்வம், செல்வம் ஓட்டி வருகின்ற சாரதி மாட்டின் உரிமையாளர் ஆசாய்.
ஆ போடு.
என்னையா சொல்றான்? மூன்று வண்டிகள் தனியா. முதலாவதாக கூடலூர், கூடலூர் PS Murugan Sakunthala நினைவாக வன ராஜா, வன ராஜா. இரண்டாவதாக எட்டிப்பட்டி நல்லுத்தேவர், நல்லுத்தேவர் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம். மூன்றாவதாக புதுப்பட்டி செல்வா, புதுப்பட்டி செல்வா. மூன்று வண்டிகள்.
அண்ணே, இந்த பார்வையாளர் ஓரமா நில்லுங்க. மாடு மேல இருந்து வந்துருக்கு. பார்வையாளர்கள் ஓரமாக நிற்க வேண்டும் என காவல்துறை சார்பாகவும் விழா கமிட்டி சார்பாகவும் தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம். கொடியை கண்டுபிடித்து தெரிவித்துக் கொள்ளப்படுகின்றோம். ஓரமாக நிற்க வேண்டும் என.